வணக்கம். தொடர்ந்து சிறுகதைகளை பதிவேற்றி கொண்டிருக்கிறோம். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. பழைய கதைகளையும் வருகின்ற புதிய கதைகளையும் தெரிந்து கொள்ள இந்த சேனலை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இப்பொழுது கதைக்குள் செல்லலாம். கல்லூரி கலாட்டா நான்கு. பெண் லெக்சரரை பாலியல் ரீதியாக பத்திரிகையில் வெளியிட்ட ஒரு ஆண். இந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துகளில் ராமநாதபுரம் கலைக்கல்லூரியில் நடந்த சம்பவங்களின் அடிப்படையாக கொண்டு கற்பனை கலந்த கதை. இந்த கதையில் வரும் கேரக்டர்கள், சம்பவங்கள் யாவும் கற்பனையே, யாரையும் குறிப்பவை அல்ல. வழக்கம் போல் அன்றும் கல்லூரிக்கு சென்ற மாணவர்களுக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தி கிடைத்தது. கொதித்து போனார்கள். அங்கு வேலை செய்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஒருவரை, அவர் திருமணமாகாத இளம்பெண், பார்ப்பதற்கு அழகாக இருப்பார். அவரை பற்றி இன்னொரு பேராசிரியருடன் தொடர்புபடுத்தி ஒரு பிரபல மஞ்சள் பத்திரிகையில் செய்தி வெளிவந்திருந்தது. அது மட்டுமில்லாமல் அந்த பெண் லெக்சரர் மாணவர்களுடனும் தவறான உறவில் இருப்பதாக செய்தி வெளியிட்டிருந்தது. மிகவும் அமைதியாக குனிந்த தலை நிமிராமல் அவர் வகுப்பறையில் வந்து பாடம் எடுக்கும் அழகே தனி. எல்லா மாணவர்களையும் தம்பி என்றே அழைப்பார். அவருடைய தெளிவான உச்சரிப்பும் மாணவர்களுக்கு புரியும்படியாக நிதானமாக பாடம் நடத்துவார். அது மட்டுமல்லாமல் எத்தனை தூரம் பாடத்தை புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அறிய மாணவர்களிடம் தான் நடத்திய பாடத்தில் கேள்விகளை கேட்டு பதில் வாங்குவார். மாணவர்கள் அவர் நடத்தும் பாடங்களை நன்கு கவனிக்கவும் அதில் தேர்ச்சி பெறவும் உதவுவார். பெரும்பாலும் அந்த காலகட்டத்தில் கல்லூரியில் பாடம் நடத்தும் பேராசிரியர்கள் டெஸ்ட் என்று எதையும் வைக்க மாட்டார்கள். மாணவர்களுக்கு புரிந்ததா இல்லையா என்பதையும் கவலைப்பட மாட்டார்கள். ஆனால் அந்த பெண் பேராசிரியரோ வாரம் ஒரு முறை நடத்திய பாடங்களில் டெஸ்ட் வைப்பார். டெஸ்டில் ஃபெயிலானவர்களை பாஸாகும் வரை அந்த பாடத்தை படிக்க சொல்வார். அவர் மாணவர்கள் மேல் காட்டும் அக்கறையும் கல்வியில் அவருக்கு இருந்த ஞானமும் மாணவர்களை வியப்படைய வைக்கும். அவர் மேல் மாணவர்களுக்கு நல்ல மரியாதை உண்டு. அந்த பத்திரிகையை வாங்கி வரச் செய்து படித்த மாணவர்கள் எல்லோரும் உறைந்து போனார்கள். அவ்வளவு கேவலமாக ஒரு பேராசிரியரை, அதுவும் ஒரு பெண் பேராசிரியரை மாணவர்களுடனும் பேராசிரியர்களுடனும் தொடர்பு படுத்தி எழுதியிருந்தது. அவருடைய தொடர்பு பற்றி ஒரு பேராசிரியரின் பெயரும் சிலரின் பெயரும் இப்படி எல்லாமே விலாவாரியாக எழுதப்பட்டிருந்தது. மாணவர்களுக்கு ஒன்று மட்டும் புரிந்தது. இவ்வளவு தெளிவாக பெயர், வீடு, இடம், அமைப்பு என துல்லியமாக எல்லாவற்றையும் எழுதியிருந்தார்கள் என்றால் இங்கிருந்து யாரோ ஒருவர்தான் அவரை பற்றி தவறாக எழுதி கொடுத்திருக்க வேண்டும் என்பது மட்டும் புரிந்தது. அந்த நபர் யார் என்று கண்டுபிடித்து தண்டனை கொடுக்க வேண்டும் என்று வகுப்பை புறக்கணித்து விட்டு வெளியில் வந்து பிரின்சிபாலை அழைத்து இதன் காரணமானவர்கள் மேல் உடனடியாக நடவடிக்கை வேண்டும், போலீசில் புகார் அளிக்க வேண்டும் என்று கோஷமிட்டனர். அந்த பெண் பேராசிரியர் இந்த செய்தி கிடைத்து வேலைக்கு வரவில்லை. அது மட்டுமல்லாமல் அவர் தற்கொலைக்கு முயன்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்ற செய்தி கேட்டு மாணவர்கள் கொதித்து போயினர். ஆனால் பிரின்சிபாலோ ரொம்ப கூலாக, இதை பெரிதுபடுத்தாதீர்கள், பெரிதுபடுத்தினால் அந்த பெண்ணை பற்றி செய்திகள் பரவ ஆரம்பிக்கும், நீங்கள் போராட்டம் நடத்தினால் அந்த போராட்டம் பற்றி மற்ற பத்திரிகையிலும் வரும், அதனால் வகுப்பறைக்குள் செல்லுங்கள் என்றார். கோபமடைந்த மாணவர்கள், பேராசிரியைக்கு நியாயம் கிடைக்காமல் ஓயமாட்டோம், நீங்கள் வேண்டுமானால் உங்கள் அறையில் சென்று ஒளிந்து கொள்ளுங்கள், நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று சொல்லிவிட்டு ஆலோசனையில் ஈடுபட்டனர். ஆளாளுக்கு அவன் செய்திருப்பான் இவன் செய்திருப்பான் என்று சொல்ல, நாங்கள் இல்லை, நாம் இதை ஆராய முடியாது, ஊர்வலமாக சென்றால் பேராசிரியைக்கு அவமானம். ஐந்து மாணவர்கள் போலீஸ் ஸ்டேஷன் சென்று நிலையை எடுத்து கூறி அழைத்து வந்து விசாரணை நடத்த வைக்க வேண்டியது. அதுவரை இங்கிருந்து யாரும் வெளியே போக அனுமதிக்கக்கூடாது என்று வளாகத்திலேயே அமர்ந்து கொண்டனர். நாங்கள் ஐந்து பேர் போலீஸ் ஸ்டேஷன் சென்று நிலைமையை எடுத்துரைத்தோம். மாணவர்கள் கொதித்து போயிருக்கிறார்கள். பொய்யான குற்றச்சாட்டுகளை கூறியவர்கள் மீதும் அந்த பத்திரிகை மீதும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். அந்த இன்ஸ்பெக்டர் நல்ல மனிதர், நீங்கள் செல்லுங்கள், நீங்கள் சென்று சேர்வதற்குள் நான் அங்கு இருப்பேன் என்றார். அதன்படியே ஒரு ஜீப்பில் நாலு போலீஸ்காரர்களுடன் கல்லூரி வந்து சேர்ந்தார். நேரே பிரின்சிபால் ரூமுக்கு சென்று விசாரணை நடத்த அனுமதி வாங்கி கொண்டு வெளியே வந்தார். முதலில் அந்த தொடர்பு படுத்தப்பட்ட இரண்டு மாணவர்களை விசாரணைக்கு அழைத்தார். அந்த மாணவர்களை பார்த்ததுமே அவர் மனதில் இவர்கள் செய்திருக்க வாய்ப்பில்லை என்று யோசித்தார். நல்ல வாட்ட சாட்டமாக ரொம்ப ஸ்மார்ட்டாக இருந்தார்கள். முகத்தில் இன்னோசன்ஸ் அப்படியே தெரிந்தது. போலீஸ் விசாரணை என்றதும் நடுங்கி போனார்கள். ஒரு மாணவன் அங்கேயே சிறுநீர் கழித்து விட்டான். இரண்டு மாணவர்களும் அழ ஆரம்பித்து விட்டனர். சார், நாங்க சயின்ஸ் குரூப், அந்த மேடமும் ஆர்ட்ஸ் குரூப், அவங்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நாங்கள் அவர்கள் ஓரிரு முறை பார்த்திருக்கிறோம். வகுப்பறைக்கு வந்தால் வகுப்பு எடுத்து விட்டு நேராக ஸ்டாஃப் ரூமில் சென்று அமர்ந்து எதையாவது புத்தகத்தை படிக்க துவங்கி விடுவார்கள். சத்தியமா இதற்கு மேல் எங்களுக்கு ஒன்றும் தெரியாது என்று அழுதனர். அது மட்டுமல்லாமல் எங்கள் அம்மா, அப்பா, தங்கை இவர்களுக்கெல்லாம் இந்த விஷயம் தெரிந்தால் எங்களை எவ்வளவு கஷ்டப்படுவார்கள், எங்களை எவ்வளவு கேவலமாக பார்ப்பார்கள். எங்களுக்கு வயது பதினெட்டு, எங்கள் எதிர்காலமே உங்கள் கையில்தான். எப்படியாவது இதை செய்தவர்களை கண்டுபிடித்து கைது செய்து விடுங்கள் சார் என்று அழுகையுடன் போலீஸ்காரர் காலில் விழுந்தனர். அடுத்தது ஸ்டாஃப் ரூம் சென்று ஒவ்வொரு பேராசிரியராக அழைத்து விசாரித்தார்கள். மற்ற பணியாளர்களையும் விசாரித்தார்கள். ஆளாளுக்கு ஒரு கேசியங்களை சொன்னார்களே தவிர உறுதியான ஒரு தகவலும் கிடைக்கவில்லை. விசாரணை முடித்த இன்ஸ்பெக்டர் முகத்தில் ஒரு தோல்வியின் இறுக்கம் தெரிந்தது. வெளியில் வந்தார். தம்பிகளா, எந்த உருப்படியான தகவலும் கிடைக்கவில்லை. சென்னைக்கு பத்திரிகை அலுவலகத்தில் விசாரிக்க சென்னை போலீஸ் சென்று இருக்கிறது. அவர்களுக்கு ஒரு மொட்டையாக ஒரு கடிதம் வந்திருக்கிறது. அதை அப்படியே வெளியிட்டு விட்டார்கள். அதனால் அந்த பத்திரிகை ஆசிரியர் கைது செய்திருக்கிறது போலீஸ். பேராசிரியரைத்தான் விசாரிக்க வேண்டும், ஆனால் அவர்கள் சிகிச்சையில் இருக்கிறார்கள் என்றார். மாணவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. நான் தான் சார் எல்லோரையும் விசாரித்தீர்கள், பிரின்சிபாலை விசாரிக்கவில்லையே என்றேன். என்ன சொல்கிறாய், பிரின்சிபால் செய்திருப்பார் என்றா சொல்கிறாய் என்று ஒலித்தன பல குரல்கள். இல்லை, இதற்கு முன்னால் அந்த பேராசிரியை யாரை பற்றியாவது பிரின்சிபாலிடம் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கலாம், அதனால் அவரை விசாரிக்கலாம் என்றேன். அதற்குள் பிரின்சிபாலே அந்த இடத்திற்கு வந்தார். இன்ஸ்பெக்டரிடம் அவரை தனியே அழைத்து கொண்டு சென்று சில நிமிடம் பேசினார். இன்ஸ்பெக்டர் முகத்தில் ஒரு பிரகாசம் வந்தது. ஸ்டாஃப் ரூம் சென்றார். ஓர் மூத்த பேராசிரியர் மற்றும் திருமணமாகாத துணை பேராசிரியர் என இருவரை ஜீப்பில் ஏற்ற சொல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்பி சென்றார். தம்பிகளா, தயவு செய்து வகுப்பறைக்கு செல்லுங்கள், இன்னும் ஒரு சில மணி நேரத்திற்குள் உங்களுக்கு நல்ல செய்தி சொல்கிறேன் என்று கிளம்பிவிட்டார். அதற்குள் ஃபேக்ஸ் மூலமாக மொட்டை கடதாசி போலீஸ் ஸ்டேஷன் வந்திருந்தது. விசாரணை எளிதாக முடிந்தது. கடிதத்தை காட்டி கேட்டி மிரட்டி இருக்கிறார்கள். குற்றத்தை ஒப்புக்கொண்டார் மூத்த பேராசிரியர். இளைய பேராசிரியர் விடுவிக்கப்பட்டார். என்ன நடந்தது என்பதை பார்ப்போம். பிரின்சிபாலை விசாரிக்கும் போது இன்ஸ்பெக்டருக்கு இரண்டு தகவல் கிடைத்தது. ஒன்று, மூத்த பேராசிரியர் அவர்தான் பெண் பேராசிரியைக்கு ஹெட்டு, அடிக்கடி பாலியல் தொந்தரவு கொடுத்து கொண்டிருக்கிறார். அதை பிரின்சிபாலிடம் புகார் அளித்திருக்கிறார் அந்த பெண். அந்த பெண் பேராசிரியை ஒரு நாள் அவர் தொந்தரவு தாங்க முடியாமல் செருப்பால் அடித்திருக்கிறார். இதனால் கோபமடைந்து இன்னும் ரிட்டையராக மூன்று வருடங்களே உள்ள நிலையில் சபலத்தால் வேலையை இழந்தார். இன்னொரு விசாரிக்கப்பட்ட இளைய புரொஃபசர் பேராசிரியை காதல் செய்யவும் திருமணம் செய்து கொள்ளவும் அடிக்கடி தொந்தரவு செய்திருக்கிறார். பிரின்சிபாலிடம் புகாராக அளித்திருக்கிறார். கண்டுபிடித்து கொடுத்த இன்ஸ்பெக்டருக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர் மாணவர்கள். மூத்த பேராசிரியர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு விசாரணை முடிக்கப்பட்டு பின்பு அவர் டிஸ்மிஸ் செய்யப்பட்டார். பேராசிரியை கல்லூரிக்கு திரும்பி வரவே இல்லை. மாற்றல் வாங்கி கொண்டு வேறு எங்கோ சென்று விட்டார். நன்றி, வணக்கம். இது போன்ற கதைகளுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.